இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தொழில் வளர்ச்சி மற்றும் நிர்வாக வசதிக்காக தென் தமிழகம் கொங்கு பகுதியை மையமாக வைத்து 75 தொகுதிகளுக்கு ஒரு மாநிலம் என தமிழகத்தை 3ஆக பிரிக்க வேண்டும் என இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தமிழகத்திலே குறிப்பாக தென் மாவட்டங்களிலே கல்வி, தொழில், வேலைவாய்ப்பு இவைகள் பெருக வேண்டும். நீண்ட காலமாக தென் மாவட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இந்த தென் மாவட்டங்களை ஒருங்கிணைத்து இந்த தமிழகத்திலே எப்படி பீகார் போன்ற மாநிலங்கள் பிரிக்கப்பட்டு புதிய மாநிலங்கள் உருவானதோ, எப்படி புதிய மாவட்டங்களை உருவாக்குகிறோமோ, வளர்ச்சி மற்றும் தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றை கருத்திலே கொண்டு நிர்வாகம் அனைத்து மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்கிற அடிப்படையிலே தமிழகத்தை தென் மாநிலத்தை உருவாக்க வேண்டும். இந்த தென்னாடு இந்த பகுதியிலே தென் மாவட்டங்களை ஒருங்கிணைத்து ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்க வேண்டும். கொங்கு பகுதியை ஒருங்கிணைத்து இன்னொரு மாநிலத்தை உருவாக்க வேண்டும். இந்த கோரிக்கையை இந்து மக்கள் கட்சி இப்பொழுது வலியுறுத்துகிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் வரக்கூடிய 26 மிக முக்கியமான தேர்தல். இரண்டு சித்தாந்தங்களுக்கு நடுவிலே நடைபெறக்கூடிய தேர்தல், தேசியமா திராவிடமா, அதான் அந்த வரக்கூடிய 26 தேர்தல். புதிதாக துவங்கப்பட்ட தமிழ்நாடு வெற்றி கழகமும் நாங்கள் திராவிடம்தான் என்பதை, நாங்களும் கழகங்கள் மாதிரி தான். இந்த மூன்று கழகங்களுமே திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வெற்றி கழகம், இவங்க எல்லாருமே தேசிய மாடல், காமராஜருடைய வளர்ச்சி மாடல், தேசிய ஆட்சி. இந்தியாவை இந்தியான்னு கூட ஒத்துக்க மாட்டாங்க, எல்லாம் ஒன்றியம்னு தான் குறிப்பிடுறாங்க. நாடு முழுக்க விஸ்வகர்மா திட்டம் இருக்குது, ஆனா தமிழ்நாட்டில் இல்லை. நாடு முழுக்க மும்மொழி கல்விக் கொள்கை, ஆனா தமிழ்நாட்டில் இருமொழி கல்விக் கொள்கை. நாடு முழுக்க ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு 10% அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது, ஆனா தமிழ்நாட்டில் அது கிடையாது. இவங்க எல்லாருமே இந்த திராவிட கொள்கைகளை தான் வெவ்வேறு பேர்ல, உள்ள இருக்கிற சரக்கு ஒண்ணுதான், பாட்டில் தான் வெவ்வேறு, பழைய கல்லு புதிய மொந்தைங்கிற மாதிரி தான் தமிழ்நாடு வெற்றி கழகமும் இருக்குது. நீட் தேர்வா இருக்கலாம், இருமொழி கல்விக் கொள்கையா இருக்கலாம், எதா இருந்தாலும் அப்படிதான் இருக்கிறாங்க. அதனால வரக்கூடிய 26 தேர்தல் என்பது BJP அல்லாத கட்சிகளுக்கு மத்தியில தான் தமிழ்நாட்டில் போட்டி இருக்கும். மராட்டியத்திலே எப்படி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மை உள்ள ஒரு கட்சியாக வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைத்திருக்கிறதோ, அந்த வெற்றியினுடைய எதிரொலி தமிழகத்திலும் வரும். தமிழகத்திலே வருகிற 26 திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, போதைப் பொருள் நடமாட்டம், எங்க பார்த்தாலும் விலைவாசி உயர்வு, ஊழல். இந்த ஆட்சி போக வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். இந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியிலே இருக்கிறது. ஆனா யார் இந்த ஆட்சியை தோக்கடிக்கிறது? நிச்சயமா நாம் தமிழரால திமுகவை தோக்கடிக்க முடியாது. நிச்சயமாக அதிமுகவால திமுகவை தோக்கடிக்க முடியாது. நிச்சயமாக வெற்றி கழகத்தினால திமுகவை தோக்கடிக்க முடியாது. மத்தியிலே ஆட்சி பொறுப்பிலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த திமுகவை தோற்கடிக்க முடியும். எனவே வருகின்ற 26 தேர்தல் இந்த மராட்டிய மாநிலத்திலே ஏற்பட்டது போல ஒரு மிகப்பெரிய மாற்றம் தமிழகத்திலும் உருவாகும். தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கும்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.